ஒருத்தர் காலையில ஆபீஸ் கிளம்பி போனா, மனைவி அப்படியே குடத்துல தண்ணி எடுத்துட்டு உயரமான படிக்கட்டு ஏற வந்தா. அந்த கணவன் அப்படியே பதறி போனா, ஏமா தினம் இப்படி உயரமான படிக்கட்டுலையா ஏறுற, இரு அப்படின்னு ஒரு கல்லை எடுத்துட்டு வந்தா அந்த படிக்கட்டு கட்ட போட்டா, இங்க பாருமா இந்த கல்லு மேல காலு வச்சு நீ படியேறிப்போ. அத்தனை அன்பு. அந்த அம்மா நெகிழ்ந்து போயிட்டா. எத்தனை நல்ல கணவனை எனக்கு கொடுத்துருக்கிற, எத்தனை நல்ல அன்புன்னு மகிழ்ந்து போனாளுங்க. சாயந்தரம் வந்தா, வரும்போதே ரெண்டாளா வந்தா. காலையில போனவன் ரெண்டாளா திரும்பி வந்தா, வரும்போதே தடுமாறிட்டு வந்தா. அந்த அம்மா பார்த்தா, ஐயோ அக்கம் பக்கத்தை பார்த்தா குடும்ப மானம் போயிருமேன்னு ஓடி போய் அவனை தாங்கி பிடிச்சா. அவன் உட்றி நான் ஸ்டெடியா தான் நிற்கிறேன்னு சொல்லி அந்த கல்லுல வந்து நங்குன்னு மோதுனா. இப்ப மனைவி பார்த்து கேட்டா, எந்த அறிவு கட்ட மடையண்டி கல்லை தூக்கி இங்க போட்டதுன்னு கேட்டா. காலையில போட்டுட்டு போனது இவ, நாம தான் போட்டாங்கிறது இல்லாம அன்புக்கு தடுமாற்றம் வருங்க. ஆனா அறத்துக்கு எப்பவுமே அப்படி ஒரு நிலை வராது.